பாலின சமத்துவ சட்டமூலம் தொடர்பான உயர்நீதிமன்றத்தின் தீர்மானம் தொடர்பில் ஆராய்வதற்கு தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். ஜனாதிபதியின் இந்த கருத்து தொடர்பில் இன்றும் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது.
මම අහන්න කැමති ජුඩිෂල් කැනිබලිසම්.
Judicial cannibalism தொடர்பில் வினவ விரும்புகின்றேன்.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ ඉන්නේ කැනිබල්ස්ලාද?
உயர் நீதிமன்றத்தில் கனிபல்களா இருக்கின்றனர்.
මොකද කැනිබල් කියන්නේ? මිනීමස් කන අය.
கனிபல் என்றால் என்ன?
එතකොට අධිකරණමය ඝාතනමය ක්‍රියාදාමයක් හැටියට හඳුන්වන්නේ ජුඩිෂල් කැනිබලිසම්.
மனித மாமிசம் சாப்பிடுவோர். நீதிமன்றத்தை கொலை நடவடிக்கையாக அடையாளப்படுத்தவே Judicial cannibalism என்றார்.
ඕක වෙන විවාදයකට යන්න බෑ. නෑ නෑ, ඔබතුමා පොඩ්ඩක් ඉන්න. ඔබතුමා මේ හැම වෙලාවෙම මේ මැදට පයින් එන්න එපා.
நீங்கள் சற்று இருங்கள். நான் கேள்வி எழுப்பும் போதெல்லாம் நடுவில் பாய முயற்சிக்க வேண்டாம்.
වෙලා වෙලාව කීයද? මම නෑ නෑ හරි හරි වේලාව තියෙනවනේ, අපිට ලන්ච් ටයිම් එකක් ගන්න පුළුවන්.
நேரம் இருக்கின்றது அல்லவா?
අපේ හොඳ ප්‍රගතිශීලී සභානායකතුමෙක් ඉන්නවා.
எம்மால் மதிய உணவு நேரத்தையும் எடுக்க முடியும் அல்லவா?
නෑ නෑ හරි හරි වේලාව තියෙනවනේ, අපිට ලන්ච් ටයිම් එකක් ගන්න පුළුවන්.
எமது சிறந்த முற்போக்கான சபை முதல்வரும் இருக்கின்றார்.
අපේ හොඳ ප්‍රගතිශීලී සභානායකතුමෙක් ඉන්නවා.
நீங்கள் குழப்பமடையாது இருங்கள்.
ඔබතුමා කලබල වෙන්නේ නැතුව ඉන්න. මේ වැදගත් නෑ නෑ මේ ජනාධිපතිතුමා ගැන මොනවා හරි ප්‍රශ්න කරනකොට ඔබතුමා මැදට පයින්න එපා කරුණාකරලා.
ஜனாதிபதி தொடர்பில் கேள்வி எழுப்பும் போது நீங்கள் இடையூறு செய்ய வேண்டாம். தயவு செய்து நான் நீதி அமைச்சரிடம் வினவுகின்றேன்.
මේ මම අධිකරණ ඇමතිතුමාගෙන් අහන්නේ කරුණාකරලා ඔබතුමා එකඟ වෙනවද?
தயவு செய்து கூறுங்கள், நீங்கள் இணங்குகின்றீர்களா?
මේ රටේ ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ ජුඩිෂල් කැනිබලිසම්ද ක්‍රියාත්මක කරන්නේ?
இந்த நாட்டின் உயர் நீதிமன்றம் ஜுடிஷியல் கனிபலிசமா செய்கின்றது?
මේක පිටු හතළිස් හයක නඩු තීන්දුවක්. මේ පනතෙන් හඳුන්වන්නේ සංක්‍රාන්තිකයන්ගේ අයිතිවාසිකම් ආරක්ෂා කරන්න.
இது நாற்பத்தி ஆறு பக்கங்களை கொண்ட தீர்ப்பாகும்.
එතකොට ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ විනිසුරුවරුන් නඩු තීන්දුවේ කියන විදිහට හඳුනාගත්ත ප්‍රශ්නයක් තමයි සංක්‍රාන්තිකයන් කියන්නේ කවුද කියලා මේ පනතේ අර්ථ නිරූපණයක් නැති එක.
பாலின மாற்றம் ஏற்பட்டவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதே இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும். உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் தமது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளவாறு அவர்கள் கண்டறிந்துள்ள பிரச்சினை என்னவென்றால், பாலின மாற்றம் ஏற்பட்டவர்கள் என்பவர்கள் யார் என்பது தொடர்பில் சட்டமூலத்தில் பொருட்கோடல் இல்லை.
ඇත්ත වශයෙන්ම ගත්තොත් මේ සංක්‍රාන්තික කියන එකට ජාත්‍යන්තර අර්ථ නිරූපණයකුත් නැහැ. මොකද අපේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ දොළහ දෙක වගන්තියේ තිබෙන්නේ ස්ත්‍රී පුරුෂ භේදය.
உண்மையாகவே பாலின மாற்றம் ஏற்பட்டவர்கள் தொடர்பில் சர்வதேச பொருட்கோடல் இல்லை.
එතකොට මේ සෙක්ස් කියන එකයි ජෙන්ඩර් කියන එකයි අර්ථ දෙකක් තියෙනවා.
எமது அரசியல் அமைப்பின் பனிரெண்டு இரண்டு சரத்தில் பெண் ஆண் பாகுபாடு என உள்ளது.
සෙක්ස් කියන එකෙන් ඒක උප්පත්තියෙන් බයොලොජිකලි පිරිමියෙක් වෙන්න පුළුවන්, එක්ක ගැහැණියෙක් වෙන්න පුළුවන්.
செக்ஸ் என்பதற்கும் ஜெண்டர் என்பதற்கும் இரண்டு அர்த்தங்கள் உள்ளன. செக்ஸ் எனும் போது ஒருவர் பிறப்பிலேயே ஆணாகவோ பெண்ணாகவோ இருக்கலாம்.
ජෙන්ඩර් කියන එක කෘත්‍රිමව හදාගත්ත ඊට පස්සේ අලුතෙන් නිර්මාණය වෙච්ච වචනයක්.
ஜெண்டர் என்பது செயற்கையாக உருவாகியதன் பின்னர் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ள சொற்பதமாகும்.
එතකොට ස්ත්‍රී උදවිය පුරුෂය බවට පරිවර්තනය කරගන්නවා, පුරුෂ උදවිය ස්ත්‍රී විදියට පරිවර්තනය කරනවා.
பெண்கள் தம்மை ஆண்களாக மாற்றிக்கொள்கின்றனர், ஆண்கள் பெண்களாக மாறிக்கொள்கின்றனர்.
ඒ දෙකටම නැති අයත් ඉන්නවා. එතකොට දැන් මේක අලුතෙන් ඩික්ෂනරි එකක ඇවිල්ලා මේක තාම ඩෙෆිනිෂන් එකක් අර්ථ නිරූපණයක් හොයාගන්න බැරි තත්වයක තිබෙන ඉවෝල්විං සබ්ජෙක්ට් එකක්.
இந்த இரண்டு பிரிவுகளுக்கும் உட்படாதவர்களும் உள்ளனர். இது புதிதாக அகராதிக்கு வந்துள்ளது. இன்னமும் பொருட்கோடலை காண முடியாத ஒரு துறையாக உள்ளது.
විකාශය වෙමින් පවතින එකක්. එතකොට ඒ තත්ත්වය යටතේ ශ්‍රේෂ්ඨාධිකරණයට මතුවෙච්ච ප්‍රශ්නය තමයි ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ දොළහයි දෙකේ කියන්නේ discrimination on the basis of sex.
வளர்ச்சியடைந்து வருகிறது. நீதிமன்றத்திற்கு எழுந்த பிரச்சனை என்னவென்றால், அரசியலமைப்பின் பனிரெண்டு இரண்டில் discrimination of the basic of sex என உள்ளது.
එතකොට ඒකට මේ ජෙන්ඩර් කියන වචනේ නෑ.
அதில் ஜெண்டர் என சொல் இல்லை. அது வழமைக்கு மாறான ஒன்றாகும்.
එතකොට ඒක සාමාන්‍ය ස්වභාවික තත්ත්වයෙන් ඔබට ගියපු එකක්.
அரசியலமைப்பின் பனிரெண்டு இரண்டில் முரண்பாடு ஏற்படுகின்றது என்றால் அரசியலமைப்பின் பனிரெண்டு இரண்டு சரத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டினையே உயர்நீதிமன்றம் வெளிப்படுத்தியுள்ளது.
ඒ අනුව ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ දොළහයි දෙකට ගැටෙනවා කියන්නේ එහෙමනම් ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ දොළහයි දෙකයි සංශෝධනය වෙන්න ඕනේ කියන මතයක් තමයි අධිකරණයෙන් පෙන්නුම් කරලා තියෙන්නේ. මේකෙදි තියෙනවා ජෙන්ඩර් ඉක්විටි කවුන්සිල් කියලා එකක්.
இதன்போது ஜெண்டர் எக்விட்டி கவுன்சில் என்ற ஒன்று உள்ளது. அந்த ஜெண்டர் எக்விட்டி கவுன்சிலை உருவாக்க சட்டத்தில் ஏற்பாடுகள் இருந்தாலும் உயர்நீதிமன்றம் கூறுவதையே நான் கூறுகின்றேன்.
එතකොට ඒ ජෙන්ඩර් ඉක්විටි කවුන්සිල් එක හදන්න පනතේ විධිවිධාන තිබුණාට ශ්‍රේෂ්ඨාධිකරණ කියන දේ මම මේ කියන්නේ.
அரசாங்கம் அது தொடர்பான பாலிசி ஃப்ரேம்வொர்க் ஒன்றை, அதாவது கொள்கை வரைவை இந்த சட்டமூலத்தில் முன்வைக்கவில்லை என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
එතකොට රජයේ ඒ පිළිබඳව පොලිසි ෆ්‍රේම්වර්ක් එකක්, ඒ කියන්නේ ප්‍රතිපත්තිමය රාමුවක් මේ පනතේ ඉදිරිපත් කරලා නැහැ කියලා ශ්‍රේෂ්ඨාධිකරණය කියනවා.
මම ඇහුවේ බොහොම වැදගත් ප්‍රශ්නයක්. මම ඇහුවේ ජනාධිපතිතුමා පාවිච්චි කරපු වචනය ජුඩිෂල් කැනිබලිසම්.
நான் மிகவும் முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பினேன். ஜனாதிபதி பயன்படுத்திய ஜுடிஷியல் கனிபலிசம், அந்த ஜுடிஷியல் கனிபலிசம் என்பதன் பொருளை நீங்கள் அறிவீர்கள்.
ඒ ජුඩිෂල් කැනිබලිසම් කියන එකේ අර්ථය ඔබතුමා දන්නවා. කැනිබලිස්ටික් බිහේවියර්. ඒ එහෙම අධිකරණයට අපහාස කරන්න පුළුවන්ද කියලා මම අහන්නේ.
கனிபலிசம் பிஹேவியர். அவ்வாறு நீதிமன்றத்தை அவதூறு செய்ய முடியுமா என நான் கேட்கின்றேன்.
කැනිබලයිසේෂන් කියලා සාමාන්‍ය වචනේ ගත්තම ගරු විපක්ෂ නායකතුමා කියන අර්ථය එනවා.
கனிபலைசேஷன் என பொதுவான சொல்லை எடுத்துக்கொண்டால் எதிர்க்கட்சி தலைவர் கூறுகின்ற அர்த்தம் வரும்.
නමුත් නීති ග්ලොසරිස් වල, ඒ කියන්නේ ලීගල් ජාගන් එකේ නීති පාරිභාෂිත වචන මාලාවේදී නීතියේදී ඒ කැනිබලයිස් කියලා පාවිච්චි කරන්නේ encroaching upon somebody else's authority.
எனினும் சட்டத்தின் லீகல் ஜாகன், சட்ட சொற்பதங்களில், சட்ட விடயங்களில் கனிபலைஸ் என கூறப்படுவது encroaching upon somebody else authority, அதாவது பாராளுமன்ற அதிகாரம் மீது என்க்ரோச் செய்யப்படுகிறது.
ඒ කියන්නේ ව්‍යවස්ථාදායකයේ බලය වෙත එන්ක්‍රෝච් කරනවා.
அதாவது அதிகாரத்தை பலவந்தமாக தமது அதிகாரத்தை நீதிமன்றம் ஈர்த்துக் கொள்ள முயற்சிக்கின்றது என்பதையே நான் புரிந்து கொள்ளக்கூடியதாக உள்ளது.
ඒ කියන්නේ බලය බලහත්කාරයෙන් අපේ බලය අධිකරණය ඈඳ ගන්න උත්සාහයක් දරලා තියෙනවා කියන එක තමයි මට තේරුම් ගන්න පුළුවන් තත්ත්වය.
ඉතින් මම මේ කියන්නේ ඇත්ත වශයෙන්ම රටේ විධායකය ඒ ජුඩිෂල් කැනිබලිසම් කියන වචන භාවිතය මං හිතන්නේ ඒක වැරදි.
உண்மையில் நாட்டின் நிறைவேற்றதிகாரம் அந்த ஜுடிஷியல் கனிபலிசம் என்ற சொல்லை பயன்படுத்தியமை தவறானது.
මං හිතන්නේ මේ වෙලාවේ මේ ජුඩිෂල් කැනිබලිසම් කියන වචන භාවිතය අපි නම් තරයේ හෙළලා.
ஜுடிஷியல் கனிபலிசம் என்ற சொற்பதம் பயன்படுத்தப்பட்டதை நான் இந்த சந்தர்ப்பத்திலும் வன்மையாக கண்டிக்கின்றேன்.
මම හිතන්නේ නෑ උරණ වෙන්න පුළුවන් විදිහේ අධිකරණ තීන්දුවක් මෙතන තියෙනවා කියලා.
கோபம் கொள்ளக்கூடிய நீதிமன்ற தீர்ப்பொன்று இங்கு உள்ளதாக நான் நினைக்கவில்லை.
ඒ කියන්නේ පාර්ලිමේන්තුවේ බලයට චැලෙන්ජ් කරපු අධිකරණ තීන්දුවක් තියෙනවා කියලා.
அதாவது பாராளுமன்ற அதிகாரத்திற்கு சவால் விடுக்கும் நீதிமன்ற தீர்ப்பு உள்ளதாக நினைக்கவில்லை.
එතකොට දැන් ජනාධිපතිතුමා ඊයේ කරපු ප්‍රකාශය හැටියට ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ දීපු නිර්දේශ අපි පිළිගන්නේ නෑ වගේ එකක් තමයි අනියමාර්ථයෙන් ගත වෙන්නේ.
உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்ற வகையில் அவரது கருத்து அமைந்துள்ளது. நீங்கள் கூறிய இந்த தீர்ப்பிற்கு அமைய மிகவும் நியாயமான தொழில்நுட்ப ரீதியான சரியான தீர்ப்பே வழங்கப்பட்டுள்ளது.
ඉතින් ඒ නිසා බරපතලයි ඔබතුමා ඔය තීන්දුව ගැන කරපු ප්‍රකාශය අනුව ඉතාම සාධාරණ තාක්ෂණිකව නිවැරදි එකක් දීලා තියෙන්නේ.
Yesterday, the president came and said, we don't have to follow this uh, determination.
இந்த பரிந்துரையை பின்பற்ற தேவையில்லை என ஜனாதிபதி கூறினார்.
It's a very serious trend that he is, he is pushing.
அவர் முன்னோக்கி கொண்டு செல்ல முயற்சிக்கும் இந்த நடைமுறை மிகவும் பாரதூரமானது.
The reason we suspect is that very soon there is going to be a uh, introduced, they are going to be introduced to this house a piece of legislation to amend the term of the president and the term of parliament to extend it to six years, from five years to six years.
எமக்கு சந்தேகம் எழுகின்றது. எதிர்காலத்தில் பாராளுமன்றம் மற்றும் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஐந்திலிருந்து ஆறு வரை அதிகரிக்க சட்டமூலம் வரும் பொழுது பாராளுமன்றத்தில் இத்தகையதொரு யோசனை முன்வைப்பதற்கான தயார்படுத்தலாக இருக்கலாம். அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாவது ஆசாரத்தை பத்தொன்பதாவது திருத்தத்தின் பொழுது எம்மால் திருத்த முடியாமல் போனமைக்கு காரணம் இந்த திருத்தத்தை செய்வதற்கு சரோஜன வாக்கெடுப்பு தேவைப்பட்டது.
And Article eighty-three B, which we couldn't amend in the nineteenth Amendment because that in itself would have required a referendum, says beyond six years.
எனினும் தற்போதைய ஜனாதிபதி இந்த பதவியில் ஜனாதிபதி Gotabaya ராஜபக்சவின் ஐந்தாண்டு பதவிக்காலம் பூர்ணமடையும் வரையில் மாத்திரமே இருப்பார்.
But the president is actually occupying a space to complete the term of President Gotabaya Rajapaksa, which was for five years.
நீதிமன்ற தீர்மானத்துக்கு அமைய இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றுவதற்கும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளும் சரோஜன வாக்கெடுப்பும் அவசியமாகும்.
In case Supreme Court determines that bill also to require a referendum in addition to a two-thirds majority, the president is now paving the way not to comply with that determination that might come from the Supreme Court and to pass it with the two-thirds majority by uh, bribing the M Ps uh, to complete their uh, one full term to have their pension, et cetera, and so on.
எனினும் உயர்நீதிமன்றத்தின் பரிந்துரைகளை பின்பற்றாமல் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டு இதனை நிறைவேற்றுவதற்கே ஜனாதிபதி முயற்சிக்கின்றார். அதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சம் வழங்கப்படுகின்றது. அவர்களது பதவிக்காலத்தை முழுமைப்படுத்தவும் அதன் பின்னர் ஓய்வூதியத்தை வழங்க நடவடிக்கை எடுக்கின்றார். இதுவே காரணம். பால்நிலை சமத்துவத்துக்கும் இதற்கும் இடையே எவ்வித தொடர்பும் இல்லை. பாராளுமன்றத்தின் புதிய போக்கு மிகவும் ஆபத்தானது. சபாநாயகர், நீங்கள் இதனை விட வெளிப்படைய வேண்டும்.
So this is, this is the reason why it's nothing to do with uh, gender equality.
இதற்கு பிற்போக்கு சிந்தனை ஏனைய துறையினரை ஆக்கிரமிப்பது மாத்திரமல்ல, அவர் வழக்கு தீர்ப்புகளை அளிக்கும் நோக்கில் அவ்வாறு கூறியுள்ளார்.
This is the reason why, and this is a very, very, very uh, dangerous trend that has commenced in this parliament.
ஒரு சில வழக்கு தீர்ப்புகளை மேற்கோளாக கொண்டு கருத்து வெளியிட்டமைக்கு அதுவே காரணம்.
And as, and as speaker, you need to be very careful about this.
இதுவே அவரது கெலபலிசம் பொருட்கோடல். அந்த சொல் பாரதூரமானதாக இருந்தாலும் அதனை பயன்படுத்தியமை ஏற்புடையது அல்லவென்பதில் நான் இணங்குகின்றேன்.
Uh, the cannibalism thing is not about uh, encroaching into another person's territory.
அரசியலமைப்பின் பிரகாரம் செயற்பட வேண்டிய பொறுப்பு பாராளுமன்றத்துக்கு உள்ளது.
I think he said it in the context of eating their own judgments.
உயர்நீதிமன்றம் தீர்மானத்தை வழங்கும் பொழுது அதற்கு அமைவாக செயற்பட வேண்டுமென அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
He cited some judgments and said they are eating their own judgments. That's, I think it's in that context that he said it's cannibalism. Unfortunate use of the uh, word.
இல்லாவிட்டால் அதனை சட்டமாக்க முடியும்.
I agree.
சபாநாயகர் கையொப்பமிட்டாலும் அது சட்டமாகாது.
He shouldn't have used that word. But the parliament has to comply with the constitution.
மிகவும் ஆபத்தான நடைமுறையே ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் ஏற்படவுள்ள ஒரு விடயம் தொடர்பிலான உள்நோக்கத்துடனேயே நேற்று இதனை செய்துள்ளார்.
It's not the president or the judiciary. The constitution very trend that has been commenced, and it has been done yesterday also with an ulterior motive of something that is to come in the future.
ගරු සුමන්තිරන්.
பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் கூறியதைப் போன்று கனிபலிசம் என்ற சொல் இங்குள்ள இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருநூற்றி இருபத்தி ஐந்து வகையான பொருட்கோடல்களை வழங்க முடியும். ஜனாதிபதி கூறிய விடயம் என்னவென்பது தொடர்பிலேயே நான் தெளிவுபடுத்தினேன். இரண்டாவது விடயம், எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் ஜனாதிபதியின் பதவி நீடிப்பு தொடர்பிலோ அல்லது பாராளுமன்றத்தின் கால நீடிப்பு தொடர்பில் ஜனாதிபதி அறிவிக்கவில்லை. மக்கள் எமக்கு ஐந்து வருடங்களுக்கான ஆணையையே வழங்கியுள்ளனர்.
ජනාධිපතිතුමාගේ හැරෙන්න. අපිට මැන්ඩේට් එක බලය අපිට ඡන්දෙ දීලා තියෙන්නේ ජනතාව අවුරුදු පහකට.
அடுத்த வருடம் ஆகஸ்ட் மாதம் நாம் சத்தியப்பிரமாணம் செய்த நாளின் பின்னர் ஐந்து வருடங்கள் பூர்த்தியானதும் ஒரு நாளேனும் மேலதிகமாக இந்த பாராளுமன்றத்தில் இருப்பதற்கு எமக்கு மக்கள் ஆணை இல்லை.
මේ ලබන අවුරුද්දේ අගෝස්තු මාසේ ඒ අපි දිවුරුම් දුන්න දිනෙන් පස්සේ අවුරුදු පහ ඉවරනාට පස්සේ එක දවසක්වත් ඒ මැන්ඩේට් එක යටතේ මේ පාර්ලිමේන්තුවේ අපි ඉන්නේ නෑ.
அமைச்சர் பதவி, பாராளுமன்ற உறுப்பினர் பதவி என எது இல்லாமல் போனாலும் அதன் பின்னர் நாம் மக்கள் ஆணைக்கு அப்பால் செல்ல மாட்டோம்.
මන්ත්‍රීකම් ඇමතිකම් මොනව නැතුණත් අපි ඊට පස්සේ ඉන්නේ නෑ. අපේ මැන්ඩේට් එකෙන් එහාට අපි යන්නේ නෑ.
Judicial cannibalism කියන්නේ අධිකරණමය මිනීමරුවා.
Judicial cannibalism என்பது நீதிமன்ற கொலையாளி.
ඔන්න පරිවර්තනය.